ஒரு விஷயம் சொல்கிறேன், விஜய்ங்கிற ஃபேக்டருக்காக தான் அதை எதிர்க்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய்ங்கிற ஃபேக்டரை வச்சு தான் எதிர்க்கிறாங்க, விஜயகாந்துங்கிற ஃபேக்டரை வச்சு தான் எதிர்த்தாங்க. விஜயகாந்த் விஷயத்தில் என்ன தப்பாயிடுச்சுன்னா, முதலமைச்சருங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க கூடாது. அது அது வந்து பிரேமலதா மேடம் தான் அப்போ சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அவங்க மேலே எனக்கு ஒன்றும் கோபம் இல்லை, நான் அவங்கள பார்த்ததில்லை, வாக்கா வேற தகராறு இல்லை, பண்ணியிருப்பாங்கன்னு நம்புகிறேன். அந்த மாதிரி இங்கே வந்து ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது. மூன்றாவது அணி அப்படின்னு சொன்னால் சட்டசபை தேர்ந்தெடுக்கும், அதுதான் நியாயமான ஒரு விஷயம். அப்படி தொடர்ந்து இவங்க பண்ணாங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆ, துணை முதலமைச்சர் udhayanithistalin அவர்கள் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் ஓய்வுல இருப்பான்னு சொல்லியிருக்காங்க சார், உடல்நல பிரச்சனை காரணமாக. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லை அவர் நல்ல ஆரோக்கியத்தோட மீண்டும் வரணும்னு தான் நம்ம ஆண்டவன்ட்டு வேண்டிக்க முடியும். அவருக்கு ஆண்டவன் மேலே நம்பிக்கை இல்லை, சனாதனத்தை ஒழிக்கணும் அழிக்கணும் அப்படின்லாம் டயலாக் பேசினாலும் அதுக்கப்புறம் அதை வாயை திறந்து பேசவே இல்லை. ஸோ ஒரு துணை முதலமைச்சர், அடுத்த திமுகவின் வாரிசு, ஏன்னா அவர் பிறந்ததுனாலே அவர் தான் வாரிசு, அதுக்கப்புறம் இன்பநிதி ஒரு வாரிசு அப்படின்லாம் வரப்போகிறதுனால அவர் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம சொல்ல முடியும், வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த இந்த அறிவிக்கை ஏன் வெளில வந்ததுங்கிறதுக்கு வந்து யூகங்கள் எத்தனை விதமாக வேணாலும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். யூகங்களை வச்சுட்டு நம்ம பதில் சொல்லக்கூடாது.
இல்ல, இது நாள் வரைக்கும் அவருக்கு உடல்நல பிரச்சனை ஏற்படாதது இப்போ வந்துட்டு அப்போல்லாம் அந்த மாதிரி அறிவிக்கை பார்க்க முடியலையா சார்?
இல்லை நடுவில் ஒரு வாட்டி வந்திருக்கு, நடுவில் இதே மாதிரி ஒரு வாட்டி.
இப்போதான் பார்க்க முடியுதுல்ல சார்?
ஒன்றும் இல்லைங்க. திமுகவில் என்ன பண்ணோம்னா, தன்னை நம்பி இருக்கிறாங்க இல்லையா, இந்த ப பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட எப்போ பார்த்தாலும் சொல்லுவோம், ஸ்டாலின்லாம் வரமாட்டாருன்னு கருணாநிதி ஐயா சொல்லுவார், உதயநிதிலாம் வரமாட்டாருன்னு ஸ்டாலின் ஐயா சொல்லுவார், நான்லாம் வரமாட்டேன்னு உதயநிதியே சொல்லுவார். ஆனால் அதுக்கப்புறம் வந்துடுவாங்க. ஸோ முதல் மூணு வருடம் வந்து சாவடிப்பாங்க, கடைசி ஒரு நிமிஷம் ஒரு வருடம் பதுங்கி சாவடிப்பாங்க. அப்போ திமுகவில் இருக்கிறவங்களாம் பார்த்தியா இருந்தாலும் அந்த இதெல்லாம் இல்லை, அதில் வந்ததுனால இப்படி போயிட்டார் பார்த்தியா, இனி நாம தான்ட்டு எந்திரிச்சு திரும்பி ஓட்டு போடுவான். ஓட்டு போட்டு முடிச்ச உடனே அண்ணன் திரும்பி அங்கேருந்து வந்துடுவார். ஸோ இந்த அவலங்களை பார்த்து யார் கவலைப்படணும்னு சொன்னால் திமுக தொண்டனும் அல்லது அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்களோ தான் கவலைப்படணுமே ஒழிய நானும் நீங்களும் அதில் விவாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ kanimozhi அம்மா வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவுக்கு சார்பாக பேசுறதுக்கு ஒரு குழுவோட போயிட்டு வந்தாங்க, போயிருக்காங்க இல்லையா? அவங்க இது வரைக்கும் பேசினது ஏதாவது இதெல்லாம் பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு காட்சி ஊடகங்கள் இது வரைக்கும் காட்டியிருக்கா?
இல்ல இல்ல சார்,
அவங்க போய் இந்த பேசுனாங்க, இந்த கருத்தை வலியுறுத்தினாங்க. இப்போ சாதாரணமாக kanimozhi அம்மா ஒரு செடியை நடுறதுக்கு வந்தால் கூட அந்த செடியை பார்த்து சிரித்தார், அந்த செடியும் அவரை அந்த இலையும் அவரை பார்த்து சிரித்தது அப்படின்லாம் மீடியாவில் வெக்கங்கட்டு போய் போடுவாங்க இல்லையா? இவங்க வெளிநாட்டுக்கு போய் பேசியிருக்காங்கல்ல, ஏதாவது ஒரு கருத்து அவங்க இதை பேசினாங்க, இவ்வளோ அழகாக பேசினாங்க, இந்த கருத்துக்களை சொன்னாங்கன்னு வந்ததா?
இல்ல.
ஏன் வரல? அதனால தான் திமுகவை பிரிவினைவாதின்னு சொல்கிறோம், இந்த காட்சி ஊடகங்களை எல்லாம் பிரிவினைவாதத்தை துணை போகிறோம்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க போய் இந்தியாவை பாராட்டி பேசியிருக்காங்க, பாகிஸ்தானை விமர்சித்து பேசியிருக்காங்க. இது ரெண்டும் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஆகாது. நான் சொல்ல புரியுதா? ஸோ இது நாளைக்காவது வரும்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை இவங்க காத்திருக்கலாம், சார் அவங்க வந்ததுக்கப்புறம் தானே சார் தெரியும், இந்த செடி ஆடிச்சா கொடி ஆடிச்சாங்கிறதெல்லாம் அப்போ தானேங்க தெரியும்னு வெயிட் பண்ணலாம். ஆனால் பிஜேபியில் இதே மாதிரி யாராவது ஒருத்தர் போய் பாகிஸ்தானை விமர்சித்து பேசியிருந்தா சுட சுட உங்களுக்கு செய்தி வந்துடும். ஆனால் kanimozhi அம்மா பண்றாங்கன்ன உடனே அப்படியே அமைக்கிட்டு வாயை மூட்டு உட்காந்துருக்காங்க.